இந்த முட்டை வந்து இது ஞாயிற்றுக்கிழமை இன்குபேட்டரில் அடை வைக்கிறதுக்காண்டி இந்த முட்டை எடுத்து வச்சுருக்கேன் ப்ரோ. அதான் சரி இன்குபேட்டர் வேறு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டா, சரி அந்தால இதை எடுத்துக்கிட்டு இன்குபேட்டர்னே நல்லாக்கினேன் ப்ரோ. சரி நல்லா ஆக்கிட்டு சும்மா இன்குபேட்டரை பற்றி வீடியோ போடணும்னு சொல்லி நான் போடுவேன் ப்ரோ. இன்னைக்கு தான் ப்ரோ இன்குபேட்டர் நல்லா ஆக்குனேன். என்ன பாருங்கள், தூசி அழுக்கெல்லாம் இருக்கும். ஆனால் முன்னாடி ஃபேனு இதெல்லாம் ஓடாது ப்ரோ. இந்த பல்பு வேறு கொஞ்சம் பீஸ் ஆகிவிட்டு பல்பு ஹோல்ட்ரு வந்து உடஞ்சிட்டு ப்ரோ. சரி அதெல்லாம் கலத்தி இன்னைக்கு மாட்டிக்கிட்டு சரி வீடியோ எடுத்து இன்குபேட்டரை பற்றி நான் உங்களுக்கு சொல்லி தரேன் ப்ரோ. இன்குபேட்டர்னா என்ன இருக்குது ப்ரோ, இதில் பாயிண்ட் காட்டும் ப்ரோ. கரெக்டாக மூணு புள்ளி ஏழு செகண்டு அஞ்சு நிமிஷம் அந்த இது வந்தனா இன்குபேட்டர் ஆஃப் ஆகும் ப்ரோ. அதான் சரி இன்குபேட்டரை பற்றி ஃபுல்லாக சொல்லணும்னு சொல்லி என்ன ஃபுல் வீடியோ எடுத்து இன்குபேட்டர் நான் ஓட விட்டுட்ருக்கேன் ப்ரோ. ரெண்டாவது உங்களுக்கு பார்க்கச்சில இந்த வீடியோவில் தெரியும் ப்ரோ, நான் இன்குபேட்டர் ஓடிட்டுருக்கோம். அதில் வந்து டைம் காட்டியது வந்து வீடியோவில் ஒழுங்காக வீடியோவில் தெளிவாக தெரியலை ப்ரோ. இல்லைனா கிளியராக எடுத்துருப்போம் ப்ரோ. அதான் சரி ஃபுல்லாக ஓட விட்டு அது ஆஃப் ஆகி ஆன் ஆகும்ல, அதெல்லாம் காட்டி தரதுக்காண்டி தான் ப்ரோ இதாக்கியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லோரும். நம்ம அப்பப்போ அப்போ தான் அடுத்த வீடியோ போடுறது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நானும் நிறைய ஹெல்ப்பு கேட்கேன் ப்ரோ, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ யூடியூப் சேனலுக்கு. கோழியை பற்றியும் விவசாயத்தை பற்றியும் நாங்கள் கொஞ்சம் நாங்களே வீடியோ போடுவோம் ப்ரோ, எங்களுக்கு தெரிஞ்ச வீடியோலாம். இன்குபேட்டரு ஓடிட்டுருக்கு ப்ரோ, நான் ஆஃப் ஆகலை. ஆஃப் ஆன ப்ரோ ஓடக்கூடிய டைம்லாம் பாருங்கள் ப்ரோ கரெக்டாக. ஆனால் இந்த வீடியோ எடுக்க தான் ப்ரோ கொஞ்சம் ரிஸ்க் ஆகிட்டு. நான் இப்போ இப்போ தான் ப்ரோ ஆஃப் ஆகிருக்கு இன்குபேட்ரு. ஆனால் லைட் உங்களுக்கு தெரியும், ஆஃப் ஆகி தான் ப்ரோ ஆன் ஆகும். என்னமோ நல்லா இப்போ ஹீட்டாக இருக்கும், ஃபேன் உள்ளே ஓடிட்டுருக்கோம். இப்போ கரெக்டாக இன்குபேட்டர் நான் ஆன் ஆவா ப்ரோ. இப்படி கரெக்டாக ஒரு ரெண்டு செகண்டு ஒரு செகண்ட் ஒருக்கா ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆகும் ப்ரோ. அப்போ தான் இன்குபேட்ரு ப்ராப்ளம் ஒன்றுமே இல்லாமல் ஒர்க் ஆகும்னு அர்த்தம் ப்ரோ. சிலவே இன்குபேட்டரில் முட்டை வச்சுக்கிட்டு அதில் உள்ள ஒரு சென்சார் ஒயர் உண்டு ப்ரோ. அந்த சென்சார் ஒயரை வந்து வெளியே போட்டுருவாங்க மா தெரியாமல் சில டைமில் அவசரத்தில் முட்டையை முடியக்கூடிய டைமு அந்த சென்சார் வெளியே இருந்துன்னு வச்சுருங்களேன், ஃபுல் ஹீட்டும் வந்து முட்டைக்கு தான் போய் பாதிக்கும். அப்படின்னா உள்ள கரு கூடினா வர அந்த கரு இறந்துடும் ப்ரோ. அதான் இந்த இன்குபேட்டரில் உள்ள சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணியது நிறைய பேர் இப்படி தான் பண்ணுவாங்க இன்குபேட்டரில்.
வேணும்னா நான் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து இன்குபேட்டர் சென்சர் இதெல்லாம் நான் கரெக்டாக காட்டி தரேன் ப்ரோ. இது நான் வீடியோ வந்து சரி இன்குபேட்டர் நல்லா ஆக்கிட்டு சரி வீடியோ எடுப்பேன்னு சொல்லி தான் எடுத்தேன் ப்ரோ இந்த வீடியோ. சரி இன்குபேட்டர்லாம் தொடச்சி ஞாயிற்றுக்கிழமை தான் ப்ரோ இன்குபேட்டர்லாம் அடை வைக்கணும். அதில் தான் மொதல் கொஞ்சம் முட்டைலாம் வச்சுருந்தோம்ல ப்ரோ, அதெல்லாம் அடை வைக்க தான் வச்சுருக்கேன். இனி கொஞ்சம் முட்டை நானும் வெளியே இருந்து விலைக்கு தான் ப்ரோ வாங்கி அடை வைக்கணும் இன்குபேட்டருக்கு. என்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு பதினேழு போல் தான் ப்ரோ முட்டை இருந்து. இனி வெளியே இருந்து ஒரு நாற்பது முட்டை போல் வாங்கணும் ப்ரோ அடை வைக்கிறதுக்காண்டி. பாருங்கள் ப்ரோ, இப்படி தான் இன்குபேட்ரு ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆகி விட்டுருக்கோம். அதான் புதுசாக வைக்கக்கூடியவே கரெக்டாக உள்ளே வந்து மெயினாக இன்குபேட்டரில் முட்டை வைக்கக்கூடிய வந்து தண்ணி உள்ளே தண்ணி வைக்கணும் ப்ரோ. அதே மாதிரி எறும்பு போகாத மாதிரி ஹைட்டான இடத்துல வச்சு கீழே எறும்பு பொடி போட்டு வச்சிடணும் ப்ரோ சுற்றி. ஏன்னா போன ட்ரிப்பு இன்குபேட்டரில் முட்டை வச்சு இன்குபேட்டரில் முட்டை வச்சுல கோழி கூடால அடை வச்சு கொஞ்சம் குஞ்சு போன ட்ரிப்பு ஃபெயிலியர் ஆகிட்டு ப்ரோ. உள்ளே ஏற முட்டைக்குள்ளே எறும்பெல்லாம் போயிட்டு ப்ரோ. அந்த வீடியோலாம் இதுக்கு முன்னாடி உள்ள யூடியூப் சேனலில் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் அது போட்டிருப்போம் ப்ரோ ஒரு வீடியோ. புதுசாக யூடியூப் சேனல் பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. பாய் ப்ரோ எல்லாருக்கும்.